Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் வச்சு நீங்கள் வந்து சாப்பிடக்கூடியதுனா ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி, அதாவது ஸ்நாக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பாசி பயிறு, பார்த்தீங்களா, பாசி பயிரை வச்சு நம்ம செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா இந்த கப்புக்கு ஒரு கப்பு தான் நான் எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப் பாசி பருப்பில் நம்ம எவ்வளோ செய்கிறோம், எப்படி ஸ்நாக் பண்ணுறோங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டில் இதை வந்து குக்கரில் போட்டு நல்லா வேக வைக்கணும். கரெக்டாக பார்த்துக்கோங்க. எந்த மெஷரிங் வேணாலும் அளவு எடுத்துக்கோங்க, ஆனால் நம்ம சொல்கிற அளவை கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஒரு கப்புக்கு வந்து நல்லா தண்ணி ஊற்றி நீங்கள் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. 2 டைம் கழுவி எடுத்துகிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ அளவு தண்ணி ஊற்றணும்னு பார்க்கலாம். இப்போ நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு கப்புக்கு வந்து நம்ம 4 கப்பில் இருந்து 4.5 கப்பு கூட தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து கரெக்டாக ஒரு 4.5 கப் ஊற்றிக்கிறேன். ஒரு 4.5 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நம்ம வந்து குக்கரை அடுப்பில் வைக்க போகிறோம். ஒவ்வொரு குக்கர் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். 3 விசில் விட்டுக்கோங்க. நான் வந்து எப்பவும் சொல்கிற மாதிரி தான் குக்கரில், அதாவது இப்போ வந்து நீங்கள் உப்பு எதுவுமே போட வேண்டாம். உப்பு மஞ்சள் எதுவுமே நீங்கள் போட்டுறாதீங்க. குக்கரை மூடிட்டு நான் விசில் போட்டுட்டு விசில் வந்து ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவேன். நீங்கள் உங்களுடைய குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ குக்கர் விசில் வந்து எடுத்துட்டு எப்படி நல்லா வந்து மசிஞ்சு வந்திருக்குன்னு நீங்கள் நல்லா வந்து இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கோங்க. போட்டு நல்லா இந்த மாதிரி மற்ற வச்சு கடைஞ்சிக்கோங்க. இது வந்து கொஞ்ச நேரம் நல்லா விசில் விட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு நல்லா ஸ்மாஷ் ஆயிரும். இப்படி ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா சூடோட நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ அது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் இப்போ கடையில் வாங்கின அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். எந்த கப்பில் அளந்தமோ அதே கப்பில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு 4 கப்பு. இப்போ நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவுனா லைட்டாக கொஞ்சம் வறுத்துக்கோங்க. இது வந்து கடையில் வறுத்து தான் வச்சுருப்பேன் லைட்டாக. ஸோ இப்போ 4 கப் போட்டுக்கணும். 3, நான் 4 கப் மாவு எடுத்தாச்சு. இந்த மாவு கூடவே கருப்பு எள்ளு எடுத்துருக்கேன். கருப்பு எள்ளு நீங்கள் போட்டுக்கோங்க. வெள்ளை கலர் எள்ளு 2 எள்ளு உண்டு. எது வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேன் பாருங்கள். இதில் எப்போவுமே டஸ்ட் இருக்கும், அதனால் அதெல்லாம் பார்த்து தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு தேவையான அளவுக்கு, மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இது வந்து ஒரு குட்டி ஸ்பூனுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாம் போட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஆற வச்சுருக்கோம்ல அந்த பச்சை அது பாசிப்பருப்பு, அதையும் சேர்த்து இப்போ இது கூட ஆட் பண்ண போகிறேன். கூடவே இந்த பருப்பையும் சேர்த்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டில் நம்ம தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். அதுக்கப்புறமா தண்ணி தேவைப்பட்டுச்சா இந்த பாருங்கள், இதை கழுவி லைட்டாக வச்சுட்டு அதுக்குரிய இதுலேருந்தே தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். இதில் இருக்கிறது எல்லாத்தையும் நல்லா எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாவு கூட போட்டு இதை வந்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. எல்லா இடம் படுற மாதிரி கலருங்க. தண்ணி எதுவும் ஃபஸ்ட்டில் ஊற்றாதீங்க. நமக்கு வந்து எப்போவுமே முறுக்கு செய்கிறதுக்கு நமக்கு எப்படி வந்து ஒரு லூஸாக ஒரு மாவு பக்குவம் ஆயிரும், அந்த அளவுக்கு நமக்கு கரெக்டாக வரட்டும் கன்சிஸ்டன்சி. தேவைன்னா இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி நான் கழுவி வச்சுருக்கேன்னா அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மாவு வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் பிசைஞ்சிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி எடுத்து வச்சிருந்தேன் பார்த்தீங்களா, இந்த தண்ணி வந்து கழுவி வச்சிருந்த தண்ணி எல்லாமே நமக்கு ரெடி கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணியை ஊற்றிக்கணும். இப்போ நம்ம வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி சூடு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பாருங்க, இந்த மாதிரி நம்ம வந்து இந்த சீவல் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த அச்சு எடுத்திருக்கேன். கையில் வந்து இந்த மாதிரி மாவு ஒட்டக்கூடாது. நான் போட்ட அதாவது சால்ட் வந்து காணாது, அதுக்கப்புறமா கொஞ்சம் போட்டிருக்கேன், ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம தண்ணி ஊற்றி பிசையும் போது கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணி தான் போட்டிருக்கேன். அதே மாதிரி இதிலலாம் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. ஓகே, இப்போ முதல்ல ட்ரையல் இப்படி வச்சுட்டு இந்த மாதிரி போட்டு பாருங்க. பாருங்களேன், எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள் உங்களுக்கு. அப்போ நம்ம பண்ணியிருக்கிறது கரெக்டான பக்குவத்தில் இருக்குன்னு அர்த்தம். இது அப்படியே நம்ம வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்கு முன்னால் இப்போ நான் கட்டியிருக்க சாரியை ஃபஸ்ட்டில் நான் சொல்லிடுறேன். இந்த சாரியோட ரேட்டு ஒன்லி 390 ரூபாய். அழகான சீக்வன்ஸ் வச்சு அந்த டோலா சில்க் சாரீஸ் தான். இதில் 8 கலர்ஸ் நம்மகிட்ட வந்திருக்கு. சாரீ வித் ப்ளவுஸோடு தான் இருக்குது. என்னென்ன கலர்ஸுங்கிறத நீங்கள் யூடியூப் சேனலில் போய் நம்ம கிளாட் ஃபேஷனில் செக் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர்ஸை www.gladfashions.com வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? எண்ணெய் சூடாகும் போதே நம்ம போட்டுடலாம். இப்போ சின்ன பீஸ் மாவு எடுத்து போட்டோன்னே மாவு மேலே வந்துட்டு பாருங்கள். அப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து மேலே இப்படி வச்சே விட்டுருங்க. உங்களுக்கு புளியும் போதே தெரியும் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஈஸியாக இருக்குன்னு. அவ்வளோதான். அப்படியே உடனே கிளறி விடாதீங்க. இது அப்படியே எண்ணெயில் இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் கழித்து அப்படி மேலே வருது பாருங்க, அதுக்கப்புறமா மாற்றி விட்டுக்கலாம். இப்போ அப்படியே கொஞ்ச நேரம் வேக விட்டுட்டு அப்படி திருப்பி போட்டுக்கலாம். நிதானமாக பார்த்து திருப்பி போடுங்க. அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. அதாவது எண்ணெய் வந்து கொஞ்சம் அப்படியே அடங்கிரும். எண்ணெய் மேலே வந்து பபிள்ஸ் வர்றது அடங்கிடுச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். மீதி இருக்கிறதையும் நம்ம போட்டுட்டு கடைசியாக பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு வந்து பாருங்களேன், கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது, எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது அப்படியே நீங்கள் வந்து நல்லா ஆற வச்சுட்டு அப்படியே நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். இதில் ஒன்றே ஒன்று நான் வந்து கீழே செஞ்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கலர் வேறு கலரில் இருக்கும்.
பாருங்க, இது வந்து வேறு கலரில் இருக்கும். ரெண்டுக்குமே வேறு வேறு. இது என்னென்னா முதல்ல நான் போடும்போது காரம் போடல, அதான் இது. இது வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முறுக்கு டேஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக இருக்கும், முறுக்கு டேஸ்ட் மாதிரியே இருக்கும். இது வந்து கொஞ்சம் நான் வந்து அதுக்கப்புறமா உள்ளதுக்கு காரத்தூள் சேர்த்துக்கிட்டேன். தனி மிளகாய் தூள் இருக்குது பார்த்தீங்களா, அது ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் உங்களுக்கு கலரும் சேஞ்சாக இருக்கும், டேஸ்ட்டும் வந்து அது சின்ன பிள்ளைகளுக்கு செஞ்சீங்கன்னா அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பெரியவங்க நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி காரம் போட்டுக்கோங்க, நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் இமேஜினே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.